உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். பெருவழிக்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்தவித கட்டுமானமும் கூடாது, வேறு இடத்தில் கட்டுங்கள் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு மனு வினோத் என்பவராலும் மற்றொரு மனு தமிழ்வேங்கை என்பவராலும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. திரு வினோத் அவர்களை பொறுத்தவரையிலும் பெருவழிக்குள் எந்தவித கட்டுமானமும் கட்டக்கூடாது, வேறு இடத்தில் கட்ட வேண்டும். 100 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு பழமையான தொல்லியல் இடமாக இருக்கின்ற காரணத்தினால் அதில் கோவில் என்கிற வழிபாட்டு தலத்தை தவிர வேறு எந்த பயன்பாட்டிற்கும் அந்த இடத்தை பயன்படுத்தக்கூடாது என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. திரு தமிழ்வேங்கை அவருடைய மனுவை பொறுத்தவரையிலும் இந்த சர்வதேச மையத்தை பெருவழிக்குள் கட்ட வேண்டும் என்கிற அந்த அரசாணையை ரத்து செய்ய கோரி மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த 2 மனுக்களினுடைய மிக முக்கியமானது ஒன்று பெருவழிக்குள் எந்த கட்டுமானமும் கூடாது என்கிற ஒரு மனுவும், அந்த பெருவழிக்குள் கட்டுமானம் கட்ட வேண்டும் என்கிற அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்கிற இன்னொரு மனுவும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த 2 மனுக்களுமே முதன் முதலாக சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கங்கா பூர்வலா மற்றும் சத்யநாராயண பிரசாத் ஆகியோர் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. முதல்ல கங்கா பூர்வலா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, குறிப்பாக திரு வினோத் அவர்கள் மனுவை விசாரித்த போது அப்பொழுது வந்து இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி, குறிப்பாக அரசு தரப்பு பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன வாதங்களை முன் வச்சாங்கன்னா, நான் பக்தர்களுக்கான வசதிகளை தான் செஞ்சு கொடுக்குறோம் சர்வதேச மையம் என்கிற பெயரில் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உடனே தலைமை நீதிபதி கங்கா பூர்வலா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சரி நீ என்னென்ன வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்க போறீங்கிறது அறிக்கையை அஃபிடவிட்டாக நீங்கள் தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கு அடுத்த விசாரணையின் போது அந்த அறிக்கையை ஒரு 16 விதமான வசதிகளை நாங்கள் செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பில் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் சான்றுகள் கிடைக்கப்பெற்றிருக்கு, எனவே அதை வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். நமக்கு ஏற்கனவே எங்களுடைய மனுவில் சொல்லியிருந்தோம், பெருவழிக்குள் கட்டுமானங்கள் கட்டக்கூடாது என்கிற அந்த கோரிக்கையை வைத்த அதே வேளையில் அது தொல்லியல் சார்ந்த 100 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு இடம். ஏன்னா குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா 100 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு இடமாக இருந்தால் அது தொல்லியல் பழமையான இடம் என்ற அந்த கேட்டகரியில் வந்துடும். ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்ம தொடர்ந்து நாங்கள் வந்து மனு தாக்கல் செஞ்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் திரு சுரேஷ் அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் சொன்னபோது நீதிபதி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தொல்லியல் ஆய்வறிஞர்களை கொண்டு இதை ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் பெஞ்ச் கங்கா பூர்வலா சத்யநாராயண பிரசாத் கொண்ட அமர்வு வந்து சொல்லியிருந்தது. சொல்லிட்டு அதே வேளையில் என்ன சொல்லியிருந்தாருன்னா கங்கா பூர்வலா அவர்கள், இந்த 2 நீதிபதிகளில், இந்த முதல் அமர்வின் 2 நீதிபதிகளில் ஒருவருக்கு தமிழ் தெரியாத, குறிப்பாக எனக்கு தமிழ் தெரியாத காரணத்தினால் இது தமிழ் தெரிந்த கோவில் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய தனி அமர்வுக்கு இந்த வழக்கை மாற்றம் செய்கிறேன் ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொல்லியல் ஆய்வறிஞர்களை கொண்டு அந்த இடத்தை கிடைக்கப்பெற்ற அந்த பழம் ஒரு கட்டுமானத்தை பற்றி ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வழக்கை வந்து தனி அமர்வுக்கு மாற்றிவிட்ட காரணத்தினால் இந்த மனுதாரர்கள் இரண்டு பேரும் அந்த தனி அமர்வை நோக்கி சென்று தனி அமர்விற்கு சென்று இவர்கள் வந்து தங்களுக்கான தீர்வை தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு நீதிபதி திரு கங்கா புர்வலா அவர்கள் வந்து உத்தரவிட்டு வழக்கை வந்து தனி அமர்வுக்கு மாற்றியிருந்தார். குறிப்பாக மே 1ஆம் தேதியிலிருந்து உயர்நீதிமன்றம் விடுமுறை நாட்களாக இருக்கின்ற காரணத்தினால் மனுதாரரான வினோத் அவர்களுடைய வழக்கறிஞர் திரு சுரேஷ் அவர்கள் இன்றே வந்து பார்த்தீங்கன்னா தனி அமர்வான மகாதேவன், ஆதிகேசவலு ஆகியோர் அடங்கிய அமர்வு, கோவில் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அந்த அமர்வுக்கு தங்கள் மனுவை வந்து தாக்கல் செய்து தங்கள் கோரிக்கையை முன்வைத்து இன்று வந்து வழக்கு விசாரணைக்கு கோரியிருந்தாங்க. இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீதிபதி திரு ஆதிகேசவலு ஐயா அவர்கள் வந்து இன்று வந்து விடுமுறை காரணமாக அவர் நேற்று இரவே இந்த வழக்கினுடைய மனு ஆகிய இரண்டு மனுக்களையும் முழு விவரங்களையும் பார்த்துட்டு தம்முடைய கருத்துக்களை வந்து திரு மகாதேவன், நீதிபதி மகாதேவன் ஐயா அவர்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத இன்று வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர் மகாதேவன் ஐயா அவர்கள் நீதிமன்றத்தில் சொல்லிட்டு வழக்கு விசாரணை மேற்கொண்டாங்க. அப்பொழுது திரு சுரேஷ் வழக்கறிஞர், அதாவது மனுதாரருடைய வினோத்துடைய மனுதாரர் திரு சுரேஷ் அவர்கள்ட்ட வந்து தம்முடைய வாதத்தை முன்வைக்க சொன்னாங்க. இன்று விரிவாக தாம் எதற்காக கோரிக்கை வைத்திருந்தோம், குறிப்பாக பெருவெளிக்குள் எந்தவித கட்டுமானமும் கூடாது என்பது வள்ளலாருடைய விருப்பமாக இருக்கிறது. vallalar காலத்திலிருந்தே அங்கு விவசாயம் செய்யக்கூடாது, குளம் கட்டக்கூடாது என்றெல்லாம் வள்ளல் பெருமானார் உத்தரவிட்டிருக்காங்க. அந்த பெருவெளி பெருவெளியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானாருடைய விருப்பமாக இருக்கிறது. அந்த பெருவெளி தளத்தில் எந்த விதமான கட்டுமானம் கட்டக்கூடாது. இது போன்ற சர்வதேச மையம் உள்ளிட்ட கட்டுமானங்களை கட்ட விரும்பினால் அதை வேறு இடத்தில் கட்டிக்கொள்ளலாம் என்றுதான் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே போல அந்த 100 ஆண்டுகள் பழமையான இடம் அப்படிங்கிறதுனால அதை வழிபாட்டிற்கு தவிர வேறு எந்த பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தக்கூடாது என்பது எங்களுடைய வாதமாக இருக்கிறது அப்படிங்கிறத முழு விவரத்தோட பெருவெளிக்குள் கட்டுமானம் கட்டக்கூடாது என்கிற தமது கோரிக்கையை வைத்து வேறு இடத்தில் கட்டிக்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் அப்படின்னு வினோத் அவர்களுடைய வழக்கறிஞர் திரு சுரேஷ் அவர்கள் வாதாடினாங்க. அதன் பிறகு அரசு தரப்பு வழக்கறிஞருடைய வாதத்தையும் இன்று நீதிபதி மகாதேவன் அவர்கள் கேட்டாங்க. அப்ப அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே 16 வசதிகள் செஞ்சு தரோம்னு அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்கோம். அதே போல தொல்லியலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கள் தொல்லியல் ஆய்வறிஞர்களை வச்சு அங்கே நாங்கள் வந்து முழுமையாக அந்த கட்டுமானத்தை ஆய்வு செஞ்சுட்டோம். அது ஒரு கிட்டத்தட்ட 17, 18ஆம் நூற்றாண்டினுடைய ஒரு கட்டுமானம். அந்த காலத்தில் vallalar வந்து அன்னதான சபை கட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கட்டுமானமாகத்தான் இருந்திருக்கிறது. அதுக்கு ஒன்றும் பெரிய வந்து ஆய்வெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு சிதைந்த கட்டிடம் தான் அப்படின்னு தமிழ்நாடு தொல்லியல் துறை ஆய்வறிஞர்கள் அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னார். இதை கேட்ட மனுதாரர் வினோத் அவர்களுடைய வழக்கறிஞர் திரு சுரேஷ் அவர்கள், தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் ஆய்வறிஞர்களுடைய சான்றுகளை நாங்கள் ஏற்க முடியாது, ஏன்னா அது வந்து அரசுக்கு சாதகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்திய அரசினுடைய தொல்லியல் துறை ஆய்வறிஞர்களை கொண்டுதான் நம்ம வந்து பெருவெளிக்குள் வந்து தொல்லியல் சான்றுகள் உள்ளதா என்று ஆய்வு செய்ய வேண்டும், அதைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், இதற்கு நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி மகாதேவன் அவர்கள், சரி, நீங்க வந்து இந்திய அரசினுடைய தொல்லியல் ஆய்வறிஞர்களை வச்சு நீங்கள் தொல்லியல் ஆய்வு செய்து நீதிமன்றத்திற்கு அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்ட்டு அரசு வழக்கறிஞர்கிட்ட வந்து உத்தரவிடுறாரு நீதிபதி மகாதேவன் அவர்கள். அதை கேட்ட வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர், சரிங்க ஏன் நாங்கள் அவ்வாறே செய்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நாள் தேவைப்படும் சொன்னபோது ஒரு 2-3 அல்லது 4 வாரங்கள் தேவைப்படும் அப்படின்னு அரசு தரப்பு எல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்ட நீதிபதி அதுவரை கட்டுமானத்தை நீங்கள் வந்து கட்டுமான பணிகளை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு வந்து அரசு வழக்கறிஞர் சொன்னாங்க, ஐயா நாங்கள் வந்து ஏ சைட்டில் வந்து நிறுத்தி வச்சுட்டோம், கடந்த முறை தொல்லியல் ஆய்வுகள் முடியும் வரையிலேயே அந்த ஏ சைட்டில் நாங்கள் வந்து எந்த விதமான கட்டுமானம் கூடாதுன்னு சொல்லி நாங்கள் நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னபோது உடனே நீதிபதி குறுக்கிட்டு, நீங்கள் ஒட்டுமொத்தமாக வழக்கே அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்கிற வழக்கு, அதே போல் பெருவெளிக்குள் எந்த கட்டுமானமும் கூடாதுங்கிற வழக்கு தான். இதில் நீங்கள் ஏ சைட்டு பி சைட்டுன்னெலாம் பிரித்து நீங்கள் கட்டுமானம் கட்டுறதுங்கிறது வந்து அது வந்து சரியற்றது. எனவே நீங்கள் எந்த கட்டுமானமும் ஏ அண்ட் பி சைட்டில் ரெண்டு சைட்லேயுமே கட்டுமானங்கள் கட்டக்கூடாது இந்த அறிக்கை வரும் வரையிலும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை வந்து மே 10ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார் நீதிபதி மகாதேவன் அவர்கள். எனவே பெருவெளிக்குள் கட்டுமானங்கள் கட்டக்கூடாது, சர்வதேச மைய கட்டுமானம் கட்டக்கூடாது என்பதை மிக வலிமையாகவும் உறுதியாகவும் வினோத் அவர்களுடைய வழக்கறிஞர் திரு சுரேஷ் அவர்கள் என்று நீதிபதி மகாதேவன் அவர்கள் முன்னிலையில் விரிவாகவே விளக்கமாக வச்சிருக்காங்க. அந்த வாதங்களை எல்லாம் மிக பொறுமையாக கேட்டுக்கிட்டாங்க நீதியரசர் அவர்கள். அதே போல அரசு தரப்புகளுடைய வாதங்களையும் அவர்கள் மிக உன்னிப்பாக கவனித்து கேட்டுக்கொண்டு தற்பொழுது இந்திய அரசினுடைய தொல்லியல் துறையை கொண்டு அங்கே வந்து ஆய்வு செய்து அதை சமர்ப்பிக்கணுங்கிறது இந்த ஆய்வறிக்கை தனி. இது இல்லாமல் வழக்கமான வழக்கு விசாரணை வரும் மே 10ஆம் தேதி நடைபெறும் அப்படின்னு வழக்கு விசாரணையை ஒத்தி வச்சிருக்காங்க நீதிபதி மகாதேவன் அவர்கள். ஆக பெருவெளிக்குள் கட்டுமானம் கட்டக்கூடாது என்கிற கோரிக்கையை முதன்மையான கோரிக்கையாக முன்வைத்துதான் இந்த வழக்கும், அதே போல சர்வதேச மைய கட்டுமானத்தை பெருவெளிக்குள் கட்டுவதற்கான அந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்கிற இரண்டு மனுக்களும் தான் மிக முக்கியமாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதுவரையிலும் திரு வினோத் அவர்களுடைய வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களுக்கு தான் வாதம் செய்வதற்கு தொடர்ந்து வந்து அவர்கள் செஞ்சுட்டு வர்றாங்க. இதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்வேங்கை அவர்களுடைய மனுவினுடைய அந்த மனுதாரருடைய வழக்கறிஞர் திரு சிவஞான சம்பந்தன் அவர்களுக்கும் அடுத்தது வந்து அடுத்தடுத்த வாதங்களின் போது, அடுத்தடுத்த விசாரணையின் போது அவர்களும் வந்து தங்கள் தரப்பு வாதத்தையும் முன்வைக்க வேண்டியிருக்கும். இந்த இரண்டு வழக்கறிஞர்களுமே தற்பொழுது பெருவெளிக்குள் எந்த கட்டுமானமும் கூடாது என்பதையும் பெருவெளியை காப்பதற்காகவும் இந்த இரண்டு வழக்கறிஞர்களும் திரு சுரேஷ் அவர்களும் திரு சிவஞான சம்பந்தம் ஆகிய இரண்டு வழக்கறிஞர்களும் தற்பொழுது நீதியரசர் முன்பு நின்று அடுத்தடுத்து தங்கள் வாதங்களை விரிவான அளவில் முன்வைக்க போறாங்க. அரசு தரப்பு அதற்கேற்ற பதிலையும் அதற்கேற்ப வந்து அவர்களுடைய வாதங்களை முன்வைப்பாங்க. இதுதான் இன்று வரை உயர்நீதிமன்றத்தில் பெருவெளி காப்பதற்கான இரண்டு மனுக்கள் மீதான விசாரணையினுடைய இன்றைய நிலவரம். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.